துண்ணலான்னு அந்த வேலை தான்டா.
அந்த அந்த வேலை செஞ்சிருந்த சென்னையில.
சென்னை சென்னை.
ம் உடனே எங்க அம்மா என்ன பண்ணாங்க, டேய் நீ சென்னையில கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னாங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்ன ஆ ஏமாமா சென்னையில இருக்கிற பொண்ணுங்க தேவையில்ல, எல்லாம் சுமிதாரி மாட்டின்னு சூத்த ஆட்டி ஆட்டின்னு போவான், அதுங்க தேவையில்ல, கிராமத்தை பொண்ணை பாருமான்னு சொன்னேன்.
அப்படியா? சரி, நீ என்ன சொன்ன? டேய், குறிப்பாக ஒரு மனிதனுக்கு யாரெல்லாம் சரி, கிராமத்து பெண்ணோ இல்ல வெளியே இருக்கிறவங்களோ ஒழுக்கமான பெண் தான் பார்ப்பாங்க.
அதாங்க சத்தியமா சொல்றேங்க, எங்க அம்மா மூணாம் நாளே பார்த்துட்டாங்க கிராமத்துல பொண்ணை.
ஆமா, மூணாவது நாளா?
ஏங்க நான் சொல்லி மூணாம் நாளே எங்க அம்மா பொண்ணை பார்த்துக்கிறாங்க.
அப்படியா?
நான் பட்டு தெரி வந்து ஒன்றரை லட்ச ரூபா பட்டு தெரி நீங்கிறேன், அதுல பேர் பாதிலே விட்டு வாடான்றாங்க தாலி கட்டுறதுக்கு எங்க அம்மா.
பட்டு புடவை ஏத்தி விட்டுட்டு உன்னை கூப்பிடுறாங்க.
ஆமா, என்னை கூப்பிடுறாங்க, தாலி கட்டிட்டு அப்புறம் போடா வாடான்னு கூப்பிடுறாங்க. உடனே அங்கிருந்து கிளம்பி வந்த வரும்போது சாதா வரல.
எப்படி வர?
ஏன் கேக்குற, வாயில சென்ட் அடிச்சுக்கினேன்.
டேய் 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 டேய், வாயிலடா போய் சென்ட் அடிப்பாங்க.
என்ன அதான் அப்படியே பேண்ட் உடம்புல மாட்டிக்கினேன், சட்டிய காலில் மாட்டிக்கினேன், ஷூவை தூக்கி மூஞ்சில மாட்டிக்கினேன், கிளம்பி வந்து
எல்லாம் தலைகீழ தான், எல்லாம் தலைகீழ தலைகீழ தான் எல்லாமே.
என்ன அப்புறம் கிளம்பி வந்தீங்கன்னா வந்து பொண்ணை பார்த்தா சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி மாதிரி ஒரு உத்தம நீங்க பாத்துருக்க முடியாதுங்க.
என்ன என்ன? ஐயோ,
சத்தியமா சொல்றேங்க, என் பொண்டாட்டிய அந்த சாவுல திருடி இல்ல, சாவுல திருடி
என்னது?
சாவித்திரி.
அந்த வழக்குல வந்தவங்க
நாராயணி கண்ணகி சாவித்திரி என்று சொல்லக்கூடிய
அந்த கிண்ணி இருக்கிறாள், அந்த கிண்ணிக்கு
ஏய் அண்ணகிடா, கிண்ணி தட்டு தீனி குண்டம்.
கண்ணகிடா, கண்ணகியா
அந்த வழியில வந்து என் பொண்டாட்டி அதை கூட ஒரு இன்ச்சு அது ஏத்தான் மேல எழுதி குடிச்சிட்டு இருக்கிறான்.
மேல
என் பொண்டாட்டி மாதிரி ஊரு உலகத்துல எப்படி தெரியும்? என் பொண்டாட்டி
நல்லா கேட்டுங்க அம்மா, நல்லா கேட்டுங்க, இவன் சொல்றது கேட்டுங்க. இவன் மாட்டு மாதிரி உத்தம யாருமே கிடையாதா?
சத்தியமா சொல்றேன், ஊரு உலகத்திலேயே என் பொண்டாட்டி மாதிரி ஊரு உலகத்துல இந்த பொண்ணு
அழுவாத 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 அழுவாத.
சத்தியமா சொல்றேன்.
டேய் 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 அழுவாதடா அழுவாதடாப்பா.
ஏய், எத்தனை சத்தியம் தான் விடுவ?
பொண்ணுங்க அப்படியே தாலி கட்டுறது எனக்கு கூப்பிடுறாங்க. காலையில எத்தனை மணிக்கு? மணி
நாலு ஆறு
அது முடிஞ்ச மணி ஏழரை மணிக்கு தாலி கட்ட சொல்றாங்க.
ஏழரை மணிக்கு.
ஆ ஆ உடனே நான் என்ன பண்ணல, குளிச்சுட்டு நான் மாப்பிள்ளை ஆச்சா எவ்வளவு ஸ்டைலா வந்து அப்படியே ஸ்டைலா
ஓ, ஆறு ஏழரை. ஆமா, நடை அழக நீ நீ நட அழக செய்யலாம்.
ஆ வந்துங்கிறேன். ம் ஆ ஸ்டைலா வந்து உடனே என் பொண்டாட்டி கையில தாலி கட்டிட்டேன்.
கட்டிட்ட
அன்னைக்கு முதல் இரவு
அன்றே
அன்றாம் கொஞ்ச தாலி கட்டாடி மூணா நாள் வைப்பாங்க.
ஏண்டா மருவு போட்ட இடம் இல்ல அன்னைக்கே.
உடனே அன்னைக்கு தாலிய அன்னைக்கு முதல் இரவு நான் எத்தனை மணி ஏழரை மணிக்கு தாலி கட்டுற நைட்டு பத்து மணிக்கு முதல் வருவேன் எனக்கு.
ஆ சாரி விடு. அன்றிரவு
ஆ சந்தோஷமா இருக்கிறேன். இன்னைக்கு முதல் ஆச்சா எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ
பாருங்க.
ஒழுங்கா சொல்றா,
அப்படியே என் சந்தோஷம் பண்ணுங்கிறேன். ஒன்னா பார்த்தா சென்னையில இருந்து போன் வந்தது.
சென்னை
ம் சென்னையில இருந்து போன் வந்தது.
என்னன்னு வந்தது?
உன்ன போன்ல வாய வச்சு கேக்குறேன்.
டேய், போன்ல வாய் வச்சு
ம் போன் வச்சு கேக்குறேன்.
காது வச்சு.
என்னப்பா விஷயம்னு கேட்டா, டேய் பட்டு தண்ணி நீங்க கல்யாணமா நான் நாளான்னைக்கு நீ இன்னைக்குள்ள வந்த ரெண்டு நாளுக்குள்ள நீஞ்சு கொடுத்தாதான் அந்த பட்டு தண்ணி போனதான் கல்யாணமா, ஒன்றரை லட்சம் பட்டு புடவை போட்டு போயிடா கம்யூனிட்டின்னு கேக்குறேன் முதல்ல.
ஏண்டா முறையாடா, ஒன்று லட்சம் ரூபாய் பட்டு புடவை நெஞ்சு இருந்தது, அதை விட்டுட்டு விட்டுட்டு கேன சொன்ன ஓடி போயிட்டேன்.
ம் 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 என்ன வந்துட்டேன். உடனே சண்டை போட்டாங்க முதலாளி. பாருங்க, நீங்க இங்கதான் சிந்திக்கணும் என் பொண்டாட்டி பத்தி.
என்ன முதல்ல மருத்துவ முதலாளி?
ஒத்துமையா இல்லையான்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி பத்தி நீங்க இங்கதான் சிந்தனை பண்ணணும்.
ஆமாடா உண்மைடா.
நீட்டா என் பொண்டாட்டிட்டு போனேன். அடி அடி அது மாதிரி ஓனர் கூப்பிட்ற என்னடின்னு கேட்டேன். அவ சொன்னாங்க, உத்துமை சொல்றாங்க, இது ஆத்துல ஓடுற தண்ணி இல்லைங்க அச்சின்னு போறதுக்கு, இது கிணத்த தண்ணி, நீங்க எப்பவுமே மொண்டு குடிச்சா நீங்க போயிட்டு வாங்க.
என்ன சொன்னாங்க? டேய் தவறே இல்லையேடா, தவறே இல்லையே.
ம் எவன் சொல்லுவாங்க சத்து சத்தியமா சொல்றேன்
டேய் இழுத்து போட போய்க்கிறா, பாத்துடா பாத்து.
சொல்றேங்க, என் பொண்டாட்டி மாதிரி அந்த இடத்துல உத்துமை யாருமே கிடையாதுங்க.
டேய் உன் மனைவி சொன்னது தவறு இல்லடா.
ம் ம் ஆ
ஆற்றுல இன்று வரும், நான் இன்று போகும். அதாவது மழை பெஞ்சாதான் ஆத்துல தண்ணி வரும்.
ஆமாங்க.
இது நமக்கு கிணத்து தண்ணி, எப்ப வேணாலும் மொண்டுக்கலாம், குடிக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க. ம் ம் சொன்னேன் என் பொண்டாட்டி, உடனே நீங்க போயிட்டு வாங்க. நான் உடனே கிளம்பி போனேங்க.
எங்க
நான் சென்னைக்கு அந்த தண்ணி வீட்டுக்கு போயிட்டேன். முதல்ல கூட ஒன்றும் நடக்கல, கிளம்பி போயிட்டேன்.
முதல்ல மறந்துட்டேன்.
மனுஷன் தொலைச்சியா போறேன் அங்கேருந்து போய் அங்கேருந்து போய் ஒன்றரை மாசமா வேலை செஞ்சு அந்த பட்டு தண்ணி நீஞ்சி குடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது சும்மா சாதா வரல.
எப்படி வர?
என் பொண்டாட்டிக்கு அப்படியே ஒச்சக்கல்ல அவுல சுருட்டு வெள்ளம் எல்லாம் வாங்கின்னு வர்றேன்.
டேய் டேய்
ஆன்ஸ் வாங்கியால் தானே
டேய் டேய் அவன் தான் சொல்றான்னா
வச்சுக்கல சுருட்டு வெள்ளம்.
இல்லைங்க, அவ விருப்பம் கிராமத்துல இருக்கிற சாப்பிடுவல்ல வெள்ளம்.
சாரி, ஏதோ உனக்கு விருப்பப்படுதா இருந்த தவறு இல்லையே.
ஆ வாங்கின்னு வந்து நான் பண்ணேன். ஆ வாங்கின்னு வந்து திண்ணில் வச்சுட்டு என் பொண்டாட்டி கூப்பிட்டா வர்றான்.
எங்க இருந்து?
வீட்டுல இருந்து வீட்டு உள்ள வரானா, திண்ணில வச்சுட்டேன். பை தூக்கின்னு போய் கிணமா தூக்கி வச்சுட்டேன். உடனே ஓடி போய் கட்டி பிடிக்காம பார்த்தா என்னை தொடாதீங்க, நான் வீட்டுக்கு தூரம்ட்டேன்.
ஏன் ஏண்டா இரண்டு மாதம் ஆகி போச்சு, ஒன்றரை மாசம் ஆகி போச்சு, மனைவி பார்த்து ஏதோ ஆசை இருக்குதான் செய்யும்.
ம் ம் ஆ அதான் வீட்டுக்கு தூரம்ட்டேன்.
ஏன் தொட வேணாம் சொன்னா? அடடே,
தொடக்கூடாதம்மா. அப்படியே மனசு ஒஞ்சி போச்சு. அப்படியே மூணா வீட்டுல போய் கம்முன்னு உட்காந்து மனசு ஒண்ணு தாங்கல. இந்த மாதிரி ஆச்சாசா வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாலேன்ட்டு மனசு தொலைத்தே போச்சு. அப்படியே முந்நூறு ரூபா முள்ளைங்க பார்த்த மாதிரி தந்து என்கிட்ட கொடுத்தேன்.
எதை கொடுத்த?
ம் என்கிட்ட கொடுத்தேன் என் பொண்டாட்டி.
எதுக்கு?
அதான் என்னால் தான் சுகத்தை கொடுக்க முடியலையே, நீங்க வேற எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வாங்கன்னு அவங்க சொல்லுவா. சத்தியமா எந்த பொண்டாட்டினா அங்கதான் என் பொண்டாட்டிக்கு நீங்க சிந்தனை சத்தியமா சொல்றேன்.
டேய்
ஊத்தி
டேய் டேய் ஆட்டோ வந்துட்டு போகுது.
ம் ஆடு கம் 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 நேட்டியா
டேய் டேய், எந்த ஒரு பெண்ணுமே இந்த செயல் செய்ய மாட்டா.
ஆ
ஏன் கேளு, தன்னாலதான் எதுவும் கொடுக்க முடியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதாங்க சந்தோஷத்துக்கு குடிக்க முடியல.
சரி முந்நூறு ரூபாய் கொடுத்தா ஏதாவது சாப்பிட்டு நிம்மதியா இருப்பாரு அப்படின்னு ஒரு ஆசை. ஆமா
நீங்க எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வாங்கன்னு எந்த பொண்டாட்டிங்க சொல்லுவா?
ஆமாடா ஆமாடா.
எந்த ஒரு உத்தமி சொல்லுவாளாங்க? என் பொண்டாட்டி உத்தமிங்க, சத்தியமா சத்தியமா சொல்றேன். நீங்க இங்கதான் சிந்தனை பண்ணணும். அவன் முன்னூறு ரூபா கொடுத்தாளா போய் மூணா வீட்டு முனி மாட்டை கொடுத்துட்டா சந்தோஷமா இருந்துட்டு வந்த. அவ வாசல்லே நிக்கிற என் பொண்டாட்டி.
டேய் முந்நூறு ரூபாய் வேணும் எங்க கொடுத்த?
அவ முந்நூறு ரூபா கொடுத்தாங்க, சந்தோஷமா இருந்துட்டு வாங்கன்னு கொடுத்தாளா. நான் மூணா வீட்டு முனி மாட்டேன் முந்நூறு ரூபா கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சரி,
என் பொண்டாட்டி வாசல்ல நிக்கிறா. போன கணவர் வருவா.
இன்னும் வரலையே.
உத்து உத்துமி எப்படி நினைப்பாங்க?
ஆமா ஆமா.
நிக்கிறா. நேரா வந்தேன். எங்க போய் வந்தேன் என் முன்னாடி கேட்டா. ஏன் பொண்டாட்டி பதில் சொல்லல?
ஆமாடா.
ஆஹ் இந்த மாதிரி நீ முந்நூறு ரூபா கொடுத்தியா, மூணா வீட்டு முனி மாட்டை கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்னு சொன்னேன். அதுக்கு அவ இங்கதான் நீங்க சிந்தனை பண்ணணும், இது வரைக்கும் சிந்தனை பண்ண கிடையாது. என் பொண்டாட்டி உத்துமையா சத்தியமா சொல்றேன். சும்மா ஓங்கி அடிச்சுக்கிறேன் நானு. இங்கதான் நீங்க சிந்தனை பண்ணோம். என் பொண்டாட்டி அந்த முந்நூறு ரூபா கொடுத்தாலே அதை எடுத்து மூணா வீட்டு மூணு மாட்டை சந்தோஷமா வந்தால என் பொண்டாட்டி எங்க போய் வந்தேன்னு கேட்டேன்.
ஆமா.
இந்த மாதிரி கொடுத்தா மாதிரி
ஏண்டா ஒரு பெண்ணை வர்றதுக்கு எடுக்க முன்னூறு ரூபாய் கொடுத்தாங்களே, கேட்கதான் செய்வாங்க.
ம் இது மாதிரி இது மாதிரி சொன்னேன். அடா அப்பாவி, என் பொண்டாட்டி சொல்றா உத்துமி இல்ல. அடா அப்பாவி, முந்நூறு ரூபா கொடுத்தது மூணா வீட்டு மூணு மாட்டை போய் வந்து நீ அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான், முப்பது ரூபா தான் கொடுத்துட்டு போவான், நீ முந்நூறு ரூபா கொடுத்து.
முன்னூறு ரூபாய் குடும்பம் இது, இது ஒரு குடும்பம்னு சொல்லிட்டு பெருமையாரு பேசுற நீ.
சத்தியமா அவளை அப்படியே அவளை கோயில் கட்டி திருந்து வர காலில் விழுந்து வர்றேன்.
டேய் சத்தியம் மட்டும் விடாத.
இந்த மாதிரி உத்துமி நம்மளை கட்சியை கொடுத்து வைக்கணும்.
டேய் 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 டேய், கையெடு.
இறைவனோட சொயிலு சொயில்
கோயிலுக்கு போய் அப்படி போயிட்டு போகுது.
டேய்
எல்லாம் எல்லாம் என் தலை ஓத்து
தலையெழுத்து
கம்னு
பல்ல கட்டுறாடா பாவி.
கடவுளே மாரியாத்தா தாயே, நீ கோவில் தாங்கிற லீவு லீவு போட்டு ஏறி வேலைக்கு போட்டியோ எம்மா? நான் என் நேரம் சரியில்லாத அப்படின்னு நடந்துங்கிறியம்மா.
யாரு எல்லா நேரமும் சரி இருக்கு, நீ மணி பத்தி சொல்லாத. ஜாக்கிரதை. சரி, அதை விடு.
எம்மா தாயே சூத்து காட்டு மாரியாத்தா.
ஏய், ஊத்து காட்டு மாரியாத்தா
ஆ ஊத்து போட்ட மாரியாத்தா நான் சூத்து காட்டு மாரியாத்தா கண்டி பார்த்து ஊடியா.
மாறி என்ன சொல்றாங்க பாரு அந்த அம்மா.
உனக்கு என்ன கண்டே ஆகல உனக்கு.
ஏய், இந்த மணியை பார்த்து பார்த்து அவங்களுக்கு வெறுத்து போச்சு.
ம்
அதெல்லாம் வேற மாத்தன்னு சொல்றாங்க.
இந்த ஆ மாத்திடுறேன்.
அடுத்த அடுத்த வருஷம் மா மாத்திவியா? ஆ சொல்லு.
ம்
சரி, அதை விடு.
ஆ
இதோ பார், தேவர் மூவர் அனைவருக்குமே ஒரு குறை என்றால் அது யாரிடம் முறையிடுவது?
ஆ ஆ
உங்களால் மாட்டிட்டான்.
என்னங்க உங்க கையில தான் முறையிட முடியும்.
என்னிடம்.
ஆமா.
ஆனால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பூமி பாரம் தீர்க்கவில்லை என்று பூமாதேவி அம்மையார் அவர்கள் என்னிடம் முறையிட்டார்கள்.
ஆ அடே ஆ ஆ உங்களோட முறையிட்டாங்க.
இருந்தாலும் அந்த பூமி பாரம் தீர்க்க முடியவில்லை.
ஆஹா ஆ என்ன நாட்டியம்?
ஆனால் திரும்ப நடக்க வேண்டியது என்ன? அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை.